அடுத்து வந்து செகண்டில் third x square minus plus six x plus eight divide x square plus x minus two. இப்போ இதுக்கு வந்து தீர்வு கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? பி ஆஃப் எக்ஸு தொகுதியில் இருக்கிறத பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கணும். X square plus six x plus eight. Q of x பகுதியில் இருக்கிறது q of x equal to x square plus x minus two. இப்போ விளக்கமற்ற மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? பகுதியை வந்து ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கணும். அதாவது q of x equal to ஜீரோன்னு எடுத்துக்கணும். இப்போ q of எக்ஸோட வேல்யூ என்னது? X square plus x minus two equal to zero. இப்போ இதை வந்து காரணிப்படுத்தும் முறையில் போட்டுக்கலாம். பெருக்குனா மைனஸ் டூ வரணும், கூட்டுனா ஒன்று வரணும். இப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, கழிச்சோன்னா ஒன்று வந்துடும். பெரிய குறி ப்ளஸ்ஸு, கழிக்கும் போது ப்ளஸ் வந்துடும். பெருக்கும் போது ஒரு ரெண்டு மைனஸ், ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ்னு வந்துடும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக minus x plus two x இந்த மைனஸ் டூ போட்டுக்கணும். இப்போ இதுலேருந்து காமனாக எக்ஸ் வெளியே எடுத்தோன்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் டூவை வெளியே எடுத்தோன்னா ரிமைனிங் எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். இங்கேருந்து டூ வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே எக்ஸ் மட்டும் இருக்கும். இங்கே வந்து டூ எடுத்துட்டோம்னா இங்கே ஒன் மட்டும் இருக்கும். இப்போ இதை மல்டிபிள் பண்ணும்போது ப்ரீவியஸ் டேர்ம் கிடைக்கும். ரெண்டால் எக்ஸை மல்டிபிள் பண்ணால் டூ எக்ஸ்ன்னு கிடைக்கும். மைனஸு ஒரு ரெண்டு ரெண்டு இந்த ப்ரீவியஸ் டேர்ம் வரும். இங்கே அதே மாதிரி இதில் வந்து எக்ஸை காமனாக எடுத்துட்டோம்னா எக்ஸு இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே எக்ஸ் வெளியே எடுத்ததால் ஒன்றுன்னு இருக்கும். இப்போ இதை பெருக்கும் போது ப்ரீவியஸ் டேர்ம் கிடைக்கும். X into x x square, x into minus x into ஒன்று எக்ஸுன்னு வரும். இந்த டேர்ம் இது இந்த டேர்மு இப்படி மாற்றிருக்கோம். இப்போ இதிலேருந்து இது ரெண்டும் காமனாக இருக்குது, அதனால் எக்ஸ் மைனஸ் ஒன்றை வெளியே எடுத்துக்கிறோம். இப்போது இங்கே வந்து ஒன் ஆகிடும், இங்கேயும் ஒன் ஆகிடும். அப்போ இங்கே என்ன இருக்கும்? எக்ஸு ப்ளஸ்ஸு இங்கே ஒன் ஆனதால் மல்டிபிள் பண்ணாலும் அதே நம்பர் தான் வரும். இப்போ x plus two equal to zero. இப்போ இது மல்டிப்புளில் இருக்கிறதால எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு வரும். X plus two equal to ஜீரோன்னு வரும். இப்போ இங்கே இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சா ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு வந்து போச்சுன்னா ப்ளஸ் ஒன் ஆகிடும். இப்போ இதிலேருந்து ப்ளஸ் டூவை ஈக்குவல் டு வந்து கொண்டு போனால் மைனஸ் டூ ஆகிடும். இப்போ எக்ஸோட வேல்யூவு எக்ஸு ஒன்று எக்ஸு மைனஸ் டூ அப்படின்னு ரெண்டு வேல்யூ கிடச்சிரும். அடுத்து இதிலே வந்து fourth sum x cube minus twenty seven divide x cube plus x square minus six x அப்படின்ட்டுருக்கு. இப்போ இதுக்கு வந்து தீர்வு கண்டுபிடிக்கலாம்.
இப்போ இதில் வந்து பி ஆஃப் எக்ஸ் என்னது? தொகுதி தான் பி ஆஃப் எக்ஸ். இப்போ x cube minus twenty seven. Q of எக்ஸுங்கிறது பகுதி x cube plus x square minus six x. இப்போ நம்மளுக்கு விலக்கப்பட்ட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு கியூ ஆஃப் எக்ஸை ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கணும். இப்போ இது இந்த வேல்யூவை ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்கிறோம். X cube plus x square minus six x equal to zero. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி நம்ம காரணிப்படுத்திக்க முடியும்? நம்மளால் எக்ஸை எடுத்துக்கணும், எக்ஸை எடுத்துக்கணும். அது எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கும், எக்ஸ் இருக்கணும், கான்ஸ்டன்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால் காரணிப்படுத்திக்க முடியும். ஆனால் இங்கே எக்ஸ் கியூபு எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸுன்னு இருக்குது. இப்போ இதிலேருந்து காமனாக எடுக்கலாம், எக்ஸ் எடுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து எக்ஸ் மட்டும் தான் இருக்குது, அதனால் எக்ஸை மட்டும் தான் வெளியே எடுக்க முடியும். எக்ஸை வெளியே எடுத்துட்டோம்னா ரிமைனிங் இங்கே x square plus x minus six. X அதை வெளியே எடுத்ததால் இப்படி இருக்குது. இப்போ இதிலிருந்து எக்ஸு வந்து ஒரு டேர்ம் வந்து எக்ஸு ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடச்சிரும். இன்னொரு டேர்ம் வந்து x square plus x minus six equal to zero. இப்போ இது வந்து ஜீரோ வருது, இது ஈக்குவல் டுக்கு வந்தாண்ட வந்ததுன்னா இது வந்து மல்டிப்புள் ஆகிடும், இந்த டேர்ம் வராது. மல்டிப்புள் ஆகி ஜீரோ ஆகிடும், அதனால் இந்த டேர்ம் வராது. ரிமைனிங் இருக்கிறது. இப்போ இதை வந்து காரணிப்படுத்தும் முறையில் போடலாம். பெருக்குனா மைனஸ் சிக்ஸ் வரணும், கூட்டுனா ஒன்று வரணும். அப்போது முய் ரெண்டு ஆறுன்னு எடுத்துக்கிறோம். முய் ரெண்டு ஆறு எடுத்தால் இங்கே வந்து மைனஸ் வந்துருக்கு பெருக்கும் போது. அப்போ பெரியனோட குறி வந்து ப்ளஸ்ஸாக இருக்கணும், சின்ன நம்பரோட குறி வந்து மைனஸாக இருக்கணும். அப்போ கழிச்சோன்னா ப்ளஸ் ஒன்று வந்துடும், பெருக்கும் போது மைனஸ் சிக்ஸ் வந்துடும். இதிலேருந்து எக்ஸ் ஸ்கொயரு, இந்த எக்ஸுக்கு பதிலாக plus three x minus two x இந்த மைனஸ் சிக்ஸு அப்படி எழுதிக்கிறோம். இதிலேருந்து காமனாக எக்ஸை வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸு ப்ளஸ் த்ரீன்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் டூவை வெளியே எடுத்துட்டோன்னா எக்ஸு ப்ளஸ் த்ரீன்னு கிடைக்கும். இதிலேருந்து காமனாக என்ன எடுக்கலாம், எக்ஸ் ப்ளஸ் த்ரீயை வெளியே எடுக்கலாம். இப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், எக்ஸ் மைனஸ் டூன்னு இருக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதிலேருந்து எக்ஸு ப்ளஸ் த்ரீங்கிறது ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸு மைனஸ் டூன்னு ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடச்சிரும். இப்போ இதிலேருந்து இதோட value x equal to plus three equal to வந்து தான் மைனஸ் த்ரீ. இங்கே x equal to plus two வந்து மைனஸ் டூன்னு இருக்குது, ஈக்குவல் டு வந்து வந்தால் ப்ளஸ் டூ ஆகிடும். இதுதான் இப்போ எக்ஸோட வேல்யூவும் மைனஸ் த்ரீயும் எக்ஸோட வேல்யூவும் மைனஸ் த்ரீயும் டூ ரெண்டு வேல்யூ இது.